Hi hello welcome back to HK Designers. இன்றைக்கி நம்ம bracelet class-இல் bracelet எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறது இல்லைங்க. Bracelet material வச்சே mobile charms எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட வந்து சிஸ்டர் மேக் பண்ணி காமிங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு 3 mobile charm வந்து ஆர்டர் வந்துச்சு. ஸோ அதை மேக் பண்ணும்போதே உங்ககிட்டயும் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தோணுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் beads ரேண்டமாக எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் மேக் பண்ண போகிறது வந்து த்ரெட் எலாஸ்டிக். இந்த த்ரெட் எலாஸ்டிக் ஏன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இப்போ நான் வந்து பிங்க் கலரில் வந்து நான் ரெடி பண்ண போகிறனால ஃபஸ்ட்டு ஜெல்லி பீட் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் பீட் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இது ரேண்டமாக தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் டிசைனில் மேக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஹார்ட் ஷாம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து லவ் அப்படிங்கிற வந்து ஆல்ஃபபெட்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ அதையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம ரேண்டமாக வந்து பிங்க் கலருக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து பீட்ஸ் அண்ட் ஹார்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் மொபைல் சாம்ஸ்க்காக மட்டும் இல்லை, நம்ம வந்து இது நம்ம ஏதாவது பேக் இருக்குது அப்படின்னா நம்ம ஹேண்ட் பேக்லேயே ஏதாவது நம்ம ஹேங் பண்ணுறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து பவுச்சில் நெக்ஸ்ட் வந்து பேக்கில் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப லைக் பண்ணி வந்து போட்டுப்பாங்க. நான் எங்கள் குழந்தைங்க கூட நான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப ஆசையாக வந்து பேக்லலாம் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ நிறைய சிஸ்டர் வந்து அவங்க குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கும்போது 1-2 மிஸ்டேக் வந்துச்சு சிஸ்டர் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக வந்து நான் மேக் பண்ணி வீடியோ வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ இது மாதிரி உங்களுக்கும் நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக என்னோட நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே கோத்துக்கிறேன். நீங்கள் பவு பீடு ஆட் பண்ணிக்கும் போது என்னென்னா பவு பீடுக்கு இடையில வந்து அதாவது கீழே பார்க்கும்போது சின்னதாக ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பை வந்து கவர் பண்ணுற மாதிரி சின்னதாக ஒரு பீடு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பவு பீடு ஆட் பண்ணிக்கும் போது அந்த பவு பீடு வந்து டைரக்ஷன் மாறாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து நல்லா இருக்குது. சப்போஸ் நீங்கள் பீடு ஆட் பண்ணாமல் போனீங்கன்னா அந்த கேப்பில் வந்து ஏதாவது 1-2 பீடு வந்து மாட்டிக்கிறதுக்கும் அல்லது அந்த பவு பீடு வந்து டைரக்ஷன் மாறுறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சான்ஸ் இருக்குது. அதனால பவு பீடு கீழே வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு பீடு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு நம்ம ஹேங்கிங்காக அந்த mobile charms தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நான் கோத்துக்கிறேன் பீடு எல்லாமே. ஸோ ரேண்டமாக தான் கோத்துக்கேன். இது எல்லாமே டிசைன் வந்து உங்களுடைய ஓன் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் 2 த்ரெட் எலாஸ்டிக்கையும் சேர்த்து ஒரு ஹார்ட் பீடு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா த்ரெட் எலாஸ்டிக் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறனால நம்ம சின்னதாக ஹோல் கூட கூட நம்ம விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நாட் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டாக வந்து நான் பவு பீடு ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பீடை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு பவு பீடு ஆட் பண்ணிவிட்டு நம்ம நாட் வந்து எப்போவுமே நம்ம வந்து பிரேஸ்லெட்டுக்கு போடுற நாட்டு தான். ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுட்டு 2 ட்விஸ்ட் பண்ணி இன்னொரு நாட்டு, மறுபடியும் 2 ட்விஸ்ட் பண்ணி நாட் போட்டிருக்கேன். இந்த த்ரெட் எலாஸ்டிக்குமே நீங்கள் வந்து 2 லேயராக எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு லேயர் தான். ஸோ நீங்கள் 2 லேயராக கூட எடுத்தும் பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த த்ரெட் எலாஸ்டிக் ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கும். அதனால எந்த சைஸான பீடுக்குள்ளேயும் வந்து ஈஸியாக நம்ம வந்து 2 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுக்கும்போது கூட நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஜம்ப் ரிங் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த லாஸ்ட்டாக வந்து நாட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஜம்ப் ரிங் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஜம்ப் ரிங் ஆட் பண்ணிவிட்டு நான் நாட் எல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக ஒரு 3 நாட் போட வந்து பண்ணியிருக்கேன், க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம மொபைலில் ஹேங் பண்ணக்கூடிய இந்த ஹேங்கர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து நான் ஜம்ப் ரிங்கை வந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோலில் வந்து நம்ம மாட்டிக்கலாம். அதாவது நீங்கள் அந்த இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அதில் வந்து 2 ஹோல் இருக்கும். அதாவது மொபைல் ஹேங் பண்ணுறதுக்கு அந்த ஸ்ட்ரிப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து 2 ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளே ஜம்ப்ரிங்கை நம்ம விட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். அந்த விட்டு டைட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா சின்னதாக இருக்கிறனால கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஹேங் பண்ணிட்டோம்னா சூப்பரான மொபைல் சாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டிசைனில் தான் மேக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ஐடியா மட்டும் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து மேக் பண்ண டிசைன்ஸ் உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சிஸ்டர் என்கிட்ட கேட்கும்போது நான் வந்து செஞ்சு காமிக்கல. அப்போ வந்து நான் செஞ்சது கிடையாது எனக்கு அந்த டைமில். ஸோ எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை, ஜஸ்ட் என்னோட நாலேஜை ஷேர் பண்ணேன். பட் மேக் பண்ணும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சிச்சு. இது பாருங்கள், நான் வந்து எலாஸ்டிக்கில் போட்டிருக்கேன். ஸோ எலாஸ்டிக்கை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். லாஸ்ட்டாக 0.7 எடுத்திருக்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம டபுள் லேயராக டபுள் ஸ்ட்ராண்ட்ஸாக வந்து நம்ம பீடுக்குள்ளே விட முடியும். சின்னதாக வந்து ஒரு பீடு போட்டு அந்த பீடில் இருந்து 2 ஸ்ட்ராண்ட்ஸையும் எடுத்து ஒவ்வொரு பீடுக்குள்ளேயும் நான் விட்டுருக்கேன் நான். ஸோ பாருங்கள், அந்த பீடுக்குள்ளே விட்டு லாஸ்ட்டாக அந்த ஜம்ப்ரிங்கில் வந்து நான் வந்து நாட் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு மெத்தடு. நெக்ஸ்ட்டாக வந்து இது வந்து பாருங்கள், நான் golden colour eye pin and head pin use பண்ணி நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக நான் ஷேர் பண்ணுறேன். லாஸ்ட்டாக லாப்ஸ்டர் ஹூக் போட்டிருக்கேன். இந்த இடத்துல நான் வந்து ஜம்ப்ரிங் ஆட் பண்ணாமல் லாப்ஸ்டர் ஹூக் போட்டிருக்கேன். இது பாருங்கள், இதுவும் நான் எலாஸ்டிக்கில் பண்ணது, 0.8 எலாஸ்டிக்கில் பண்ணது. அதனால தான் ஒரு லேயராக போட்டிருக்கேன். ரெண்டு 0.8 mm பீடுக்குள்ளே நம்ம 0.8 வந்து 2 லேயராக போட முடியாது, அதனால ஒரு லேயராக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டாக இந்த பட்டர்ஃப்ளை ஹேங் பண்ணிவிட்டு அதுவும் எலாஸ்டிக்கில் பண்ணதான். இது வந்து பாருங்கள், head pin and eye pin use பண்ணியிருக்கேன். சாரி, இதில் வந்து ஐ பின் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஹார்ட் ஷாம் வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். 15 ருபீஸ் கொடுத்தா கூட ஈஸியாக வாங்கிப்பாங்க. பார்க்குறதுக்கு லுக் வைஸாகவும் நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் ஐ பின் யூஸ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு ஸ்மைலியை வந்து ஹேங் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே டிசைன் வந்து உங்களை பொறுத்து தான், நீங்கள் எப்படி வேணால் மேக் பண்ணி கொடுக்கலாம். இது பாருங்கள், நான் கியர் ஒயரில் பண்ணியிருக்கேன். கியர் ஒயரில் நீங்கள் பண்ணும்போது 2 லாக் போட்டு எப்போவுமே செக்யூர் பண்ணிக்கோங்க, அல்லது வந்து ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அது மாதிரி கியர் ஒயர் நீங்கள் யூஸ் பண்ணும்போது லாஸ்ட்டாக ஒரு ஹேங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பீடும் வந்து வெளியே வராமல் கொஞ்சம் செக்யூராக இருக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இதுவும் வந்து நான் வந்து head pin and eye pin use பண்ணி தான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மெத்தட் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நான் சொல்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கும். பட் என்னோட கிளாஸை வந்து ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம மெட்டீரியல் நாலேஜ் எல்லாமே ஒவ்வொரு வீடியோலையுமே கிளியராக பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து கியர் லாக் போட்டுட்டு நீங்கள் செக்யூர் பண்ணும்போது கிரிம்ஸ் இருந்துச்சுன்னா கிரிம்ஸ் வச்சு நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கலாம். பட் நம்ம இன்னும் கிரிம்ஸ் வந்து யூஸ் பண்ணல. ஸோ கண்டிப்பாக நான் அது கூட ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மேக் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ லாஸ்ட்டாக நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னேன், ஏன் வந்து த்ரெட் எலாஸ்டிக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னா மற்ற எல்லா ப்ராடக்ட்டையும் விட த்ரெட் எலாஸ்டிக்கில் யூஸ் பண்ணும்போது இந்த mobile charms ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது.
ஸோ என்னோட சஜஷன்லாம் த்ரெட் எலாஸ்டிக்கில் மேக் பண்ணி கொடுக்கலாம். பட் வந்து டபுள் லேயராக நீங்கள் கொடுங்க. குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பிடிச்சி இழுத்து விளையாடும் போது ஈஸியாக வந்து த்ரெட் எலாஸ்டிக் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால குழந்தைங்களுக்கு மெயினாக நீங்கள் மேக் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக 2 லேயராக போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் செக் பண்ணணும்னா தாராளமாக நம்மக்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் ப்ரைஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் கிட்டும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி மொபைல் சாம்ஸும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த மொபைல் சாம்ஸோட ரேட்லாம் ஜஸ்ட் நான் 25 ருபீஸ்க்கு தாங்க கொடுத்தேன். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்களை வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது மாதிரி எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து கேட்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.